ஏன் இந்த ஆன்மா என் வாழ்க்கைக்கு வந்தது? இது தற்செயலா அல்லது இதற்கு பின்னால் ஆழமான ஆன்மீக காரணம் உண்டா? மகா ஆன்மீக ஆசானான பரமஹம்ச யோகானந்தரின் படி, நாம் சந்திக்கும் ஆன்மாக்களில் விபத்துகள் இல்லை, குறிப்பாக நமது குழந்தைகளாக வந்தவர்கள். இந்த எளிய சொற்கள் பல அடுக்குகள் கொண்டவை, அன்பு, உண்மை மற்றும் உள்ளே பார்க்கும் அமைதியான அழைப்பால் நிறைந்தவை. ஒரு குழந்தை நமது கர்மா என்றால் என்ன? நாம் ஏதோ ஒன்றிற்காக செலுத்துகிறோமா? நம்மால் ஆசீர்வதிக்கப்படுகிறோமா? அல்லது அதற்கும் மேலே ஏதோ தெய்வீகமானது மறைவாக நடக்கிறதா? இந்த வீடியோவில் இந்த போதனையின் இதயத்தில் ஆழமாக செல்வோம். பழமையான கர்ம விதி உறவுகளை எப்படி ஆளுகிறது, உங்கள் குழந்தை உங்கள் ஆன்ம பயணத்தை எப்படி பிரதிபலிக்கிறது மற்றும் பெற்றோராக இருப்பது மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட மிக சக்தி வாய்ந்த ஆன்மீக பொறுப்புகளில் ஒன்றாக ஏன் இருக்கிறது என்பதை நாங்கள் ஆராய்வோம். உங்கள் குழந்தை மகிழ்ச்சியையோ சவால்களையோ இலகுவையோ வலியையோ கொண்டு வந்தாலும் எப்போதும் ஒரு ஆழமான நோக்கம் உண்டு. நீங்கள் குழந்தையை வளர்க்கவில்லை, முன் அறிந்த ஆவியுடன் நடக்கிறீர்கள். நீங்கள் மிகவும் நீண்ட காலத்திற்கு முன்பு தேர்ந்தெடுத்த ஒரு ஆன்மா. என்னுடன் இருங்கள், அன்பான ஆன்மா. இந்த பயணம் தீர்ப்பு அல்லது குற்ற உணர்ச்சி பற்றியது இல்லை. இது விழிப்புணர்வு, குணமடைதல், அன்பு பற்றியது. உங்கள் குழந்தையின் வாழ்க்கையில் இருப்பதன் ஆழமான அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொண்டால், எல்லாமே குழப்பத்திலிருந்து தெளிவாகவும் சுமையிலிருந்து ஆசீர்வாதமாகவும் மாறும். இந்த முழு போதனையின் அடிப்படையை புரிந்து கொள்வதன் மூலம் நாம் தொடங்கலாம். கர்மா உண்மையில் என்ன? பலர் கர்மா என்ற வார்த்தையை கேட்டவுடன் தண்டனை அல்லது ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கர்மா என்பது பழிவாங்குதல் அல்லது துன்பம் அல்ல. கர்மா என்பது காரணம் விளைவு சட்டம். நாம் நினைக்கும் ஒவ்வொரு சிந்தனை, பேசும் ஒவ்வொரு வார்த்தை, எடுக்கும் ஒவ்வொரு செயல் ஆற்றலை உருவாக்குகிறது. அந்த ஆற்றல் எங்களிடம் ஒரு வகையில் திரும்ப வேண்டும். விதை ஒரு முறை நட்டு வைக்கப்பட்டால் அது இறுதியில் ஒரு பழமாக இருக்க வேண்டும். கர்மா என்பது நம்மை வெளியே உள்ள எதுவும் இல்லை. இது பரிசுகளும் தண்டனைகளும் வழங்கும் பிரபஞ்ச நீதிபதி அல்ல. பரமஹம்ச யோகானந்தர் மெதுவாக கற்றுக் கொடுத்தது போல, கர்மா என்பது உங்கள் முந்தைய செயல்களின் விளைவு. உங்களுக்கே இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியதை அனுபவத்தின் மூலம் கற்றுக் கொடுக்கிறது உங்கள் ஆன்மா. அது காதலாக மறைந்திருக்கிறது. இது கல்வி, தண்டனை அல்லவாகும். எப்படியோ பள்ளிக்குச் சென்று பல பாடங்களை கற்றுக்கொள்வது போல, நம் ஆன்மா வாழ்க்கையில் அனுபவங்களின் மூலம் பாடங்களை கற்றுக்கொள்கிறது. சில நேரங்களில் அந்த அனுபவங்கள் மகிழ்ச்சியாகவும், சில நேரங்களில் வலியுடனும் இருக்கும். ஆன்மாவின் வளர்ச்சிக்காக அனைத்தும் அவசியமானவை. கர்மா எங்களுக்கு வளர்ச்சியடைய தேவையான சூழ்நிலைகள், அஷ்காச மற்றும் உறவுகளை துல்லியமாக கொண்டு வருகிறது. இந்த அனைத்து உறவுகளிலும் பெற்றோர் மற்றும் குழந்தை இடையேயான பந்தம் மிகவும் தீவிரமான மற்றும் சக்தி வாய்ந்த கர்ம தொடர்புகளில் ஒன்றாகும்.
உண்மையில், குடும்பத்தின் மூலம் கர்மா வேகமாகவும் நேரடியாகவும் திரும்புகிறது. ஏனெனில் இங்கே நாமே அதிகம் பாதிக்கப்படுவோம், திறந்த மனதுடன் இருப்போம், உணர்ச்சியுடன் ஈடுபடுவோம். எனவே இந்த பயணத்தை தொடரும்போது இந்த உண்மையை மனதில் கொள்ளுங்கள். கர்மா உங்களை காயப்படுத்த வரவில்லை, அது உங்களை விழிப்புணர்விக்க வருகிறது. உங்கள் குழந்தை உங்கள் வாழ்க்கையில் நுழையும் போது அவர்கள் தெய்வீக நேரத்தில் வெளிப்பட காத்திருக்கும் உங்கள் கர்மக்கதையின் ஒரு பகுதியை கொண்டு வருகின்றனர். இப்போது கர்மா என்ன என்பதை புரிந்து கொண்டதால் ஏன் சில ஆன்மாக்கள் எங்கள் குழந்தைகளாக மாறுகின்றன என்று கேட்போம். ஆண்டத்தில் ஏராளமான ஆன்மாக்களில் ஏன் இந்த ஆன்மா உங்கள் வீட்டில், உங்கள் கைகளில், உங்கள் வாழ்க்கையில் வருகிறது? உண்மையில் தெய்வீக திட்டத்தில் விபத்துக்கள் எதுவும் இருக்கவில்லை. உங்களிடம் குழந்தையாக வரும் ஆன்மா யாத்திரசையாக வருவது இல்லை. இது ஒரு ஆன்மா நீங்கள் முன்பு தொடர்புடையவராக இருந்திருக்கலாம், இந்த வாழ்க்கையில் அல்லது பல வாழ்க்கைகளிலும் கூட. அது உங்கள் பெற்றோர், நண்பர், துணைவர் அல்லது ஒருமுறை உங்களை காயப்படுத்தியவராக இருக்கலாம். இந்த வாழ்க்கையில் அவர்கள் வேறு வடிவிலும் பாத்திரத்திலும் திரும்புகிறார்கள். ஆனால் அந்த தொடர்பு ஆழமான கர்மத்தால் நிரம்பியது. இதனால் சில நேரங்களில் பிறந்ததிலிருந்தே உடனடி அறிதல், காலத்தை விட பழமையான பந்தம் போன்ற உணர்வு ஏற்படுகிறது. பரமஹம்ச யோகானந்தா சொன்னது போல, குடும்பங்கள் இரத்தத்தால் மட்டுமல்ல, கர்மாவால் உருவாகின்றன. அவர் கூறினார், குடும்ப வட்டத்தில் கர்மா மிகவும் தீவிரமான மற்றும் தனிப்பட்ட முறையில் நடைபெறுகிறது. அதனால் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஆன்மாக்கள், குறிப்பாக உங்கள் குழந்தைகள், நீங்கள் முடிக்காத பாடங்களை தீர்க்க உதவ வருகிறார்கள். சில குழந்தைகள் உங்கள் அன்பை திருப்பித் தர வருகிறார்கள். சிலர் உங்கள் பொறுமையை சோதிக்க வந்துள்ளனர். சிலர் நன்மை திருப்புகிறார்கள். மற்றவர்கள் சவால் விடுகிறார்கள், நீங்கள் வளரலாம். அவர்கள் எந்த வகிபாகத்திலும் இருந்தாலும் அவர்களின் இருப்பு அர்த்தமுள்ளதாகும். அவர்கள் சீரற்ற முறையில் வரவில்லை, தெய்வீக வடிவமைப்பால் வந்துள்ளனர். உங்கள் குழந்தையை மகன் அல்லது மகளாக மட்டும் பார்க்காமல் உங்களுடன் பயணிக்கும் சக ஆத்மாவாக காண ஆரம்பித்தால் பெற்றோராக உங்கள் அணுகுமுறை மாறும். இது கட்டுப்பாட்டை விட ஆன்மீக கூட்டாண்மையை அதிகமாக குறிக்கிறது. உங்கள் குழந்தை ஒரு காரணத்திற்காக இங்கே இருக்கிறார்கள், நீங்களும் அப்படியே. பெரும்பாலானவர்கள் நம்புவது பெற்றோர் குழந்தைகளை கற்பிக்க, வழிநடத்த, பாதுகாக்க, வாழ்க்கையை வடிவமைக்க இருக்கிறோம் என்பதே. அது உண்மைதான். ஆனால் உண்மையின் ஒரு பகுதியே. கர்மா மற்றும் ஆன்மாவின் முன்னேற்றத்தின் ஆழமான பார்வையில் உங்கள் குழந்தையும் உங்களை கற்பிக்க வந்துள்ளான். பெற்றோராக இருப்பது ஒரு பயணம் அல்ல, இது இரண்டு ஆன்மாக்களுக்கிடையிலான புனித பரிமாற்றம். உங்கள் குழந்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும் பல குணங்கள், அவை அவர்களின் நிர்பாவம், தாழ்வு, பிறவியால் பெற்றவை, படைப்பாற்றல் அல்லது சவால்கள் ஆகியவை உங்களுக்குள் ஏதோ ஒன்றை பிரதிபலிக்கின்றன. அவை உங்கள் கடந்த செயல்கள், உள்முறைகள் அல்லது ஆறாத காயங்களை பிரதிபலிக்கின்றன.
உங்கள் குழந்தை உங்கள் கண்ணாடியாக மாறி உங்களுக்கு பொறுமை, அன்பு, மாற்றம் தேவைப்படும் பகுதிகளை காண உதவுகிறது. அவ்வாறு அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள், நீங்கள் அவர்களுக்காக இருப்பதைப் போல. பரமஹம்ச யோகானந்தர் நமக்கு நினைவூட்டுகிறார், உங்கள் குழந்தை உங்களுக்கு சொந்தமானவர் அல்ல. நீங்கள் ஒரு காலத்திற்கு காவலர். அவர்களை வழிகாட்டுங்கள், ஆன்மாவை அவர்கள் கண்டறியட்டும். நீங்கள் அவர்களின் விதியை கட்டுப்படுத்த இல்லை, ஆனால் ஆதரிக்க இருக்கிறீர்கள். அவர்களின் வாழ்க்கையின் ஆசிரியர் நீங்கள் அல்ல, நீங்கள் அவர்களின் புத்தகத்தில் அன்பான அத்தியாயம். நீங்கள் ஆரம்ப பக்கங்களை வடிவமைக்கலாம், ஆனால் அவர்கள் மீதியை தங்கள் கைகளால் எழுத வேண்டும். அதே நேரத்தில் அவர்களின் இருப்பு உங்களுக்கு உயர்வதற்கான வாய்ப்பு தருகிறது. அவர்களின் அன்பு உங்கள் கடந்த காலத்தை குணமாக்கலாம். அவர்களின் கேள்விகள் உங்கள் விழிப்புணர்வை விரிவாக்கலாம். அவர்களின் இருப்பு உங்கள் இதயத்தை நர்மமாக்கலாம். அன்பான ஆவி, நான் என் குழந்தைக்கு என்ன கற்பிக்க வேண்டும் என்று மட்டும் கேட்காதீர்கள். அதற்கு பதிலாக மெதுவாக கேளுங்கள், என் குழந்தை என்னை போதிக்க என்ன வந்துள்ளது? நீங்கள் ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்வதில் ஒன்றாக நடந்தால் கர்மா உயரத் தொடங்கும். பெற்றோராக இருப்பது உங்களிருவருக்கும் ஆன்மீக விழிப்புணர்விற்கான பாதையாக மாறும். சில நேரங்களில் பெற்றோர் குழந்தை உறவு மிருதுவாக இருக்காது. இந்த நேரங்களில் மோதல்கள், தவறான புரிதல்கள் அல்லது ஆழமான உணர்ச்சி வேதனைகள் இருக்கலாம். அத்தகைய தருணங்களில் ஏன் இது நடக்கிறது என்று கேட்கலாம். ஏன் இவ்வளவு சிரமமாக இருக்கிறது? பதில், அன்புள்ள ஆன்மா பெரும்பாலும் முந்தைய வாழ்க்கைகளில் இருந்து வந்த கர்ம வட்டங்களில் உள்ளது. உங்கள் குழந்தை தொடர்ந்து உங்கள் பொறுமையை சோதிக்கிறார்கள், உங்கள் வழிகாட்டலுக்கு எதிராக நடக்கிறார்கள் அல்லது பழைய உணர்ச்சிகளை தூண்டுகிறார்கள் என்றால் அது அவர்கள் தவறானவர்கள் என்பதற்காக இருக்காது. ஆனால் உங்களுக்கிடையில் பழைய கர்மக்கட்டு ஒன்று உள்ளது, அதை அவிழ்க்க வேண்டும் என கேட்கிறது. அதற்கு நாம் எப்படி பதிலளிக்கிறோம்? நாம் கோபத்தால், தண்டனையால் அல்லது குற்ற உணர்ச்சியால் பதிலளிக்கிறோமா? இல்லை, நாங்கள் விழிப்புணர்வுடன் பதிலளிக்கிறோம். பரமஹம்ச யோகானந்தா அன்புடன் கூறினார், கர்மாவை மாற்றுவது வருத்தம் அல்லது குற்ற உணர்ச்சியால் அல்ல, இப்போது சரியான செயலால் மட்டுமே. இதன் பொருள், கடந்த காலம் துன்பம் கொடுத்தாலும் நிகழ்காலம் குணமாக்க முடியும். உயர்ந்த பதில்களை தேர்ந்தெடுத்தால் எதிர்மறை கர்மத்தை முறியடிக்கலாம். எதிர்வினையாற்றாமல் சிறிது நேரம் நின்று மூச்சை எடுத்து புரிதலுடன் பதிலளிக்க முயலுங்கள். கடுமையான வார்த்தைகள் வந்தால் மௌனம் முயலுங்கள். தீர்ப்பு தோன்றினால் கருணையை முயற்சி செய்யுங்கள். பயம் தோன்றினால் காதலை முயற்சி செய்யுங்கள். உங்கள் குழந்தை இம்முறை வேறுபட்ட முறையில் செயல்பட வாய்ப்பு தருகிறது. உங்கள் பொது கர்மாவின் திரைக்கதை மாற ஒவ்வொரு பொறுமை, மன்னிப்பு மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட பெற்றோராக இருப்பது உதவுகிறது. இது புதிய ஆற்றலை உருவாக்கி இரு ஆன்மாக்களையும் உயர்த்துகிறது.
நினைவில் கொள்ளுங்கள், கர்மா நிலையானது அல்ல, அது ஓடுகின்ற நதி. காதலால் உங்கள் படகை ஆக்கினால் கடினமான நீரோட்டங்களையும் கடக்கலாம். உங்கள் குழந்தையுடன் உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கும்போது அதை தண்டனையாக அல்ல, மாறாக குணமடைய, வளர, பழைய சங்கிலிகளிலிருந்து விடுதலை பெற வாய்ப்பாக பாருங்கள். இது காதலால் மாற்றப்பட்ட கர்மாவின் அமைதியான அதிசயம். சில நேரங்களில் குழந்தைகள் பிறப்பிலிருந்தே சிறப்பு தேவைகள், நீண்ட கால நோய் அல்லது அவர்களை வேறுபடுத்தும் ஆழமான உணர்வுகளுடன் பிறக்கிறார்கள். ஒரு பெற்றோராக இது சவாலானதும் உணர்ச்சிகரமானதாக இருக்கும். நீங்கள் ஏன் இது என் குழந்தைக்கு என்று கேட்கலாம். ஏன் எனக்கு என்று நீங்கள் கேட்கலாம். ஆனாலும் ஆன்மீக பார்வையில் இந்த நிலைமை ஒரு தண்டனை அல்ல. இது பெரும்பாலும் பிறவிக்கு முன்னர் இரு ஆன்மாக்கள் தேர்ந்தெடுத்த உயர்ந்த கர்ம பாதையின் குறியீடாக இருக்கும். பரமஹம்ச யோகானந்தர் கற்றது என்னவென்றால், சிரமமான வாழ்க்கை பாதையை தேர்ந்தெடுக்கும் ஆன்மாக்கள், உதாரணமாக மாற்றுத்திறனுடன் பிறப்பது போன்றவை, வேகமான ஆன்மீக முன்னேற்றத்தை நாடும் ஆன்மாக்கள். அவர்கள் இந்த பாதையை தைரியத்துடன், வலிமையுடன் தேர்வு செய்கிறார்கள். அவர்களை பராமரிக்கும் பெற்றோர்கள் இந்த புனித பயணத்தை ஒன்றாகச் செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆத்மாக்கள். யோகானந்தா சொன்னார், நீங்கள் சுமை அல்ல, மறைமுக ஆசீர்வாதத்தை சேவிக்கிறீர்கள். உங்கள் இதயத்தை விழிப்புணர்வூட்ட வந்துள்ள மாஸ்டர் ஆன்மா. இந்நேரங்களில் நீங்கள் பராமரிப்பாளராக மட்டுமல்லாமல் ஆன்மீக தோழராகவும் இருந்து இந்த ஆவியின் ஆழமான நோக்கத்தை பூமியில் நிறைவேற்ற உதவுகிறீர்கள். நீங்கள் சந்திக்கும் சவால்கள் சில நேரங்களில் கனமாக தோன்றலாம், ஆனால் அவை நிபந்தனையற்ற அன்பு, பொறுமை, பணிவு மற்றும் அருளுக்கான வாய்ப்புகளை நிறைந்துள்ளன. இந்த குழந்தைகள் அமைதியான தூய்மையுடன் வயதை விட மேலான ஞானத்தையும் வார்த்தைகளால் விளக்க முடியாத விதத்தில் இதயங்களை தொடும் இருப்பையும் காட்டுகின்றனர். அவர்கள் உண்மையில் முக்கியமானதை நினைவூட்டுகின்றனர். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடமாகிறது, பெற்றோருக்கும் அவர்களை சந்திக்கும் அனைவருக்கும். நீங்கள் இப்படிப்பட்ட குழந்தையால் ஆசீர்வதிக்கப்பட்டால் இதை அறியுங்கள், உங்கள் ஆன்மா மற்றும் அவர்களின் ஆன்மா தெய்வீக காரணத்திற்காக ஒன்றை தேர்ந்தெடுத்தது. உங்களுக்கிடையே பகிரப்படும் ஒவ்வொரு பராமரிப்பு செயலும் கண்ணீரும் புன்னகையும் புனித அர்ப்பணிப்பின் பகுதியாகும். கர்மாவை குணப்படுத்தி உங்கள் பயணத்தை உயர்த்துகிறது. இறுதியாக புரிந்து கொள்ள வந்தபோது, பெற்றோர் மற்றும் குழந்தைக்கு இடையிலான இந்த கர்ம பந்தத்தின் இறுதி நோக்கம் என்ன என்று கேட்கலாம். இது வெறும் வேடங்களை ஏற்று கடமைகளை நிறைவேற்றுவதற்காக மட்டுமா, அல்லது இந்த உறவின் உள்ளே இன்னும் புனிதமான ஏதாவது மறைந்திருக்கிறதா? உண்மையில் கர்மா முடிவு அல்ல, விடுதலையே முடிவு.
வாழ்க்கையின் நோக்கம் கர்ம வட்டங்களில் சிக்கிக் கொள்ளாமல் அவற்றை மீறி எழுவதுதான். அதை செய்ய மிகவும் சக்தி வாய்ந்த வழி அன்பின் மூலம்தான். பற்றிக்கொண்டு, கட்டுப்படுத்தி, பயப்படுத்தும் காதல் அல்ல, ஆனால் தூய்மையான, தன்னலமற்ற மற்றும் சுதந்திரமான காதல். பரமஹம்ச யோகானந்தர் கற்பித்தது என்னவென்றால், நம் குழந்தைகளை நம் சொத்துக்களாக அல்லாமல் நம் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்ட தெய்வீக ஆன்மாக்களாக நேசிக்கத் தொடங்கினால் நாம் கர்மாவை கரைக்க முடியும். அவர் கூறினார், கடவுளே உண்மையான பெற்றோர். நீங்கள் பராமரிப்பாளர், பக்தியுடன் சேவை செய்யுங்கள், ஆனால் பற்றுதலின்றி ஒப்படையுங்கள். இது நாம் எதிர்பார்க்காமல் கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும், கட்டாயப்படுத்தாமல் வழிநடத்த வேண்டும், மிகவும் பிடித்து வைத்துக் கொள்ளாமல் காதலிக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. உண்மையான காதல் ஆன்மாவை உயர்த்தி பறக்க விடுகிறது. நீங்கள் இந்த தன்னலமற்ற சேவை வழியாக வாழும்போது உங்களுக்குள் அமைதி பெருகும். மெல்ல மெல்ல பழைய கர்ம பந்தங்கள் தளர்ந்து சுதந்திரம், அருள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு இடம் கொடுக்கின்றன. உங்கள் குழந்தையை தங்கள் பாதையில் நடக்கும் ஆன்மாவாக பார்க்கும்போது நீங்கள் கூட ஒளியில் நடக்க கற்றுக்கொள்ளும் ஒரு ஆன்மா என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பெற்றோராக இருப்பது கடமையாக இல்லாமல் இரு ஆன்மாக்களும் உண்மைகளை உணர உதவும் புனித பயணமாக மாறுகிறது. இந்த தெய்வீக பரிமாற்றத்தில் கர்மா இனி சங்கிலி அல்ல, ஆனால் உங்களை இருவரையும் கடவுளின் அருகில் கொண்டு செல்லும் பாலமாகும். அன்புள்ள ஆன்மா, நீங்கள் என்னுடன் இருந்ததற்கு என் முழு மனதுடன் நன்றி. நீங்கள் வார்த்தைகளை மட்டும் கேட்கவில்லை, நீங்கள் ஒரு ஆழ்ந்த உண்மைக்கு உங்கள் இதயத்தை திறந்தீர்கள். உங்கள் குழந்தையுடன் உள்ள உங்கள் உறவின் புனித அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்கான முதல் படியை நீங்கள் எடுத்துள்ளீர்கள். இப்போது உங்களுக்கு தெரியும், உங்கள் குழந்தை உங்கள் குடும்பத்தின் ஒரு பகுதியாக மட்டுமல்ல, உங்கள் ஆன்மா பயணத்திலும் உள்ளார்.